நம்ம உலகத்துல இருக்க ரொம்பவே பயங்கரமான, ரொம்பவே அதிக விஷம் கொண்ட மூன்று பாம்புகள். அதுலயும் நம்பர் 1ல சொல்ல போற பாம்பை எங்கேயாவது பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு அது கிட்ட மட்டும் போயிடாதீங்க. Number 3, blue lipped sea snake. இந்திய பெருங்கடல் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல அதிகமா காணப்படக்கூடிய இந்த பாம்புகள் அதிபயங்கரமான விஷம் கொண்டதாம். இது பெரும்பாலும் மனிதனை கடிக்காது. ஒருவேளை கடிச்சதுன்னா உடம்புல இருக்க நரம்பு மண்டலம் பாதிச்சு 30ல இருந்து 60 நிமிஷத்துக்குள்ளே மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்து போயிருவாங்களாம். Number 2, Russell's viper. உலகத்திலேயே அதிக மனிதர்கள் இந்த பாம்பு கடிச்சு தான் இறந்து போயிருக்காங்க. ஏன்னா இந்த பாம்புகள் மனிதர்கள் வாழ்ற பகுதியில தான் அதிகமா வாழுமா. இத தமிழ்ல கண்ணாடி விரியன்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பு மனிதனை கடிச்ச 2 மணி நேரத்திலேயே ரத்தம் ஜெல்லி மாதிரி கட்டியாகிருமா, கிட்னி ரெண்டுமே அழுகி போயிருமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது பாம்பை நேர்ல பாத்திருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. Number 1, western brown snake. ஆஸ்திரேலியாவுல மட்டுமே காணப்படுற இந்த பாம்புகள் எந்த உயிரினத்தை கடிச்சாலும் அந்த உயிரினம் பிழைக்கிறதுக்கு வெறும் 7% மட்டும்தான் வாய்ப்பு இருக்கும்.